தமிழ்நாட்டில் பிரபலமான பல்கலைக்கழகத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியும் ஒன்று. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் இருக்குது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயந்தான் பெரிய பரபரப்புக்குள்ளாக்கியிருக்கு. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பு. கடந்த 23ஆம் தேதி டிசம்பர் மாதம் சரியாக நைட்டு 8 மணிக்கு மேலே ஒரு கல்லூரி மாணவனும் மாணவியும் தனிமையில் அமர்ந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் நேரத்துக்கு கழித்து தன்னுடைய பாலியல் இச்சையை அங்கே தீர்த்துருக்காங்க. இதையெல்லாம் நோட்டமிட்ட ரெண்டு மர்ம நபர்கள் இவங்க செய்கிற செய்கையெல்லாம் தன்னுடைய செல்ஃபோனில் அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இந்த வீடியோவை அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே காமிச்சு மிரட்டியிருக்காங்க. அப்போது அந்த கல்லூரி மாணவனை இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவனோட கூட வந்த இன்னொரு ஆள், அவர் இந்த கல்லூரி மாணவனை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் கொஞ்சம் தூரம் போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு இந்த பொண்ணுகிட்ட இந்த ஞானசேகரங்கிறவன் பேசியிருக்கான். என்னென்னா, நீ உன்னுடைய நண்பர்கிட்ட தவறாக நடந்துக்கின விஷயம்லாம் என்னுடைய செல்ஃபோனில் பதிவாயிடுச்சு, நீ இப்போது என்னுடைய ஆசைக்கு நீ கட்டுப்படணும், அப்படி நீ ஒரு வேளை கட்டுப்படலைன்னா நான் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுருவேன், உன்னுடைய பேர் வந்து ரொம்பவே அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த பொண்ணு பதறி போன அந்த பொண்ணு, அண்ணா நான் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துட்றேண்ணா, என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிருக்கு. உடனே கெஞ்சின இந்த பொண்ணு, நீங்கள் காசு கேட்டால் கூட நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவன் என்ன செஞ்சுருக்கான், உன்னுடைய காசு எனக்கு எதுக்கு, எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு இந்த பொண்ணுகிட்ட ரொம்பவே அடம்பிடிச்சி இந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமைக்குள்ளே ஆக்கியிருக்கான். இதை வீடியோ எடுத்துகிட்டு இந்த விஷயத்தை நீ விவகாரத்தை நீ வெளியே சொன்னேன்னா உன்னை நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னும் கொலை மிரட்டலையும் விடுத்திருக்கான். இவன் தவறாக நடந்ததையும் வீடியோ எடுத்து இந்த விவகாரத்தை நீ வெளியே சொன்னேன்னா நீ அதுக்கப்புறம் வெளியே தலை காட்டவே முடியாது அப்படின்னு அந்த கல்லூரி மாணவியை மிரட்டியிருக்கான். இப்போ இது சொன்ன இவன் அடுத்து இன்னொரு விஷயத்த சொல்கிறான். என் கூட இன்னொருத்தர் வந்தார்ல, அவர் இதே காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார் அப்படிங்கிற ஒரு குண்டையும் தலையில் பேரிடியாக போட்டிருக்கான். இப்போ இந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மாணவர்கள்லாம் இது தெரிஞ்சு அந்த பொண்ணு இந்த விஷயத்தை வெளியே சொல்லி பெரிய போராட்டமே நடத்தியிருந்தாங்க. இந்த விவகாரத்தை கையில் எடுத்த காவல்துறை இந்த மாணவிக்கு நடந்த விஷயம் எப்படி உள்ளே வந்தான், அந்த மாதிரியான வீடியோக்களை எடுத்திருக்கான், எப்படி இவன் உள்ளே நுழைஞ்சது எப்படி அப்படின்னு விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் என்னென்னா, மாணவர்கள் சொல்கிற விஷயம்னா, எங்களை ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக தான் இந்த நிர்வாகம் ஃபாலோ பண்ணுறாங்க. நாங்கள் வெளியே போனால் கூட எங்கே போகிறோங்கிறத சொல்லிட்டு தான் போகணும். ஏன்னா நாங்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுனால நாங்கள் சொல்லிட்டு தான் போகணும். அதே மாதிரி நாங்கள் லேட்டாக வந்தால் ஏன் லேட்டாக வந்தோம், எங்கே போனோம் அப்படிங்கிறதையும் அங்கே ஒரு நோட்டு வச்சுருப்பாங்க. அந்த நோட்டில் நாங்கள் எங்கே போகணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு சைன் பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளே வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே விஷயம் இப்படி இவ்வளோ பாதுகாப்பும் இருக்குது, இதே சமயம் பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயமும் இருக்குதுன்னு அதையும் முன்வைக்கிறாங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து லைட்டு வெளிச்சமே இல்லை, ரொம்ப காடு மாதிரி இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி ஃபுல்லாக பின்னால் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா காடு மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி போய் தனிமையில் பசங்க பேசுகிறாங்க. இல்லை நாங்கள் ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸாக பேசிகிட்டு இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி தவறான விஷயங்களை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லை, எங்களுடைய அண்ணா யூனிவர்சிட்டியுடைய சுற்றுச்சுவர் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது. அதனால தான் எல்லோரும் எகிறி குதிச்சிடுறாங்க. இவ்வளோ செக்யூரிட்டி பாதுகாப்பு இதெல்லாம் மீறி எகிறி குதிச்சிடுறாங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. இந்த விவகாரம் இப்போது பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஆனால் இந்த ஞானசேகரன்ற மேலே 2011 இதே மாதிரி வழக்கு பதிவாயிருக்கு இவர் மேலே, இந்த ஞானசேகரன் மேலே. இவர் வந்து இந்த அங்கே பிரியாணி கடை வச்சுருக்கார், அந்த லோக்கல் ஏரியாவில் பிரியாணி கடை. பிரியாணி கடையை வியாபாரத்தை முடிச்சுட்டு இந்த மாதிரி பல பேரை இவர் மிரட்டியிருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டி பேக் சைடில் புதர் மாதிரி இருக்கிறதுனால மாணவர்கள் அங்கே தனிமையில் பேசுகிறது, அவங்க தனிமையில் இருக்கிற விஷயத்தெல்லாம் வீடியோ எடுத்து இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் மாணவிகளை மிரட்டியிருக்காரு, பணம் சம்பாதிச்சிருக்காரு இதன் மூலமாக அப்படின்னெல்லாம் தகவல் வந்து இந்த ஞானசேகரனை பற்றி வெளியாகுது. இவரோட பிரச்சனை இப்போ மறுபடியும் மீண்டும் இந்த பொண்ணு வந்து வெளியே சொன்னதுனால மீண்டும் பூதாகரமாக வெளிவந்திருக்கு இந்த தகவல். இன்னும் இதில் என்னென்னலாம் இருக்குது, இதுக்கு யார் யாரெல்லாம் தொடர்பு, எப்படி இவ்வளோ பாதுகாப்பை மீறி உள்ளே வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் போலீஸார் தீவிரமாக விசாரிச்சுட்டு வராங்க. விசாரணையோட முடிவில் தான் இதோடைய முழு தகவல் என்னங்கிறது தெரிய வரும்.